அனைவருக்கும் வணக்கம். சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, அதுதானே உங்களுடைய கேள்வி. தீர்ப்பு நமக்கு சாதகமாக வந்ததா இல்லையா, அதுதானே உங்களுடைய கேள்வி. உலக தமிழர்களுடைய ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இதுதான் இருந்தது. இந்த கேள்விதான் இன்று முழுக்க இருந்தது. நேற்று இரவிலிருந்தே நாங்கள் தூங்கலை, நாங்கள் தூங்கவே இல்லைங்க, தூக்கமே வரலங்க, இந்த விவசாய சின்னம் கிடைச்சாதாங்க நாங்கள் தூங்குவோம் என்கிற கருத்துக்களை சமூக வலைதளங்கள் முழுக்க பார்க்க முடிந்தது. காலையில் 10 மணிக்கு தீர்ப்பு வரும்னு சொன்னீங்க, 10 மணிக்கும் வரல. சரி, 1 மணிக்கு தீர்ப்பு வரும்னு சொன்னீங்க, 1 மணிக்கும் வரல. சரி, மாலை தீர்ப்பு வரும், நம்ம இமெயில் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க நீதிமன்றத்தில், நம்முடைய மனுவை இமெயிலாக கேட்டிருக்கிறாங்க, மாலை தீர்ப்பு வரும்னு சொன்னீங்க, மாலை வந்ததா? அந்த தகவலும் இல்லையே, என்னதாங்க நடக்குது என்கிற ஒரு கேள்விதான் உங்கள் எல்லோருடைய மனதிலும் இருக்கும். அது எங்களுடைய மனதிலும் அந்த கேள்விதான் இருக்கிறது. சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா என்கிற கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இன்று மாலை கிடைக்கும்னு நம்ம நம்பினோம், எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைய தினம் அது நடக்கலை. அநேகமாக நாளைய தினம் அது நடக்கலாம் என்கிற நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். இப்போ இதில் ஒரு சில செய்திகளை நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னா, நேற்று இரவு முழுக்க தூங்கலை, சமூக வலைதளங்கள் 100 முறை 200 முறை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துருப்பேங்க, ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்துருப்பேங்க, எதுவுமே வரலங்க. சின்னம் என்னாச்சுங்க சின்னம் என்கிற ஒரு மன வருத்தம் நிறைய பேருக்கு இருந்ததை வந்து பதிவு செய்தீங்க. நிறைய பேர் ரொம்ப பதட்டமாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குன்றெல்லாம் பேசுனீங்க. அவ்வளோ பதட்டப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. அப்படி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதை ரொம்ப எளிமையாக நம்ம கையாளணும். இந்த சின்னத்துக்காக ரொம்ப போய் பதட்டப்பட்டு, ரொம்ப போய் வருத்தப்பட்டு, ரொம்ப கோபப்பட்டு, ரொம்ப ஒரு ஏங்கி அப்படி புலம்பி அப்படியெல்லாம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நாம் தொடர்ச்சியாக வைத்து வரக்கூடிய வாதம் என்னன்னா, நாம் தமிழ் கட்சிக்கு மக்கள் செலுத்தக்கூடிய வாக்குகள் சின்னத்திற்காக விழக்கூடிய வாக்குகள் அல்ல. நாம் தமிழ் கட்சியினுடைய எண்ணத்திற்காக, நாம் தமிழ் கட்சியினுடைய கருத்தியலுக்காக விழக்கூடிய வாக்குகள் தான் நாம் தமிழ் கட்சிக்கான வாக்குகள். ஆனால் சீமான் அவருடைய பேச்சுக்களுக்காக விழக்கூடிய வாக்குகள் தான் நாம் தமிழ் கட்சிக்கான வாக்குகள். எனவே எந்த சின்னத்தை நீங்கள் தந்தாலும் நாம் தமிழர் கட்சி உடனடியாக அதை கொண்டு போய் சேர்க்கும். நாம் தமிழர் கட்சியினர் சொல்லக்கூடிய செய்தி இது அல்ல. கட்சியை தாண்டிய நபர்கள், நமக்கு எதிரான சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்ட நபர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி என்ன சின்னத்தை கொடுத்தாலும் 1 மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க அந்த சின்னத்தை எடுத்து செல்லக்கூடிய வலிமை நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. அந்த படை வலிமை நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. அதனால சின்னம் அவர்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்கிற கருத்துக்களை தான் அரசியல் விமர்சகர்களாக இருந்தாலும் சரிதான், மாற்று கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அவங்க வந்து அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம ரொம்ப போட்டு இந்த சின்னத்துக்காக பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னம் வரும், உறுதியாக வரும். இன்றைய தினம் நம்ம எதிர்பார்த்தது நடக்கல, நாளைய தினம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உறுதியான செய்திகள் எதுவும் வராததுனால தான் நான் மாலையே பேசலாம்னு நினைச்சேன். சரி, வேற ஏதாவது கூடுதல் தகவல் வந்ததுன்னா, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம பேசலாம் என்கிற எதிர்பார்ப்பில் தான் நான் கொஞ்சம் தாமதமாக காணொலி போடுறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. எனவே தற்போது வரைக்கும் நாம் எதிர்பார்த்த செய்திகள் எதுவுமே இல்லை.
ஒரு நாள் காத்திருப்போம். நாளைய தினம் என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடனே நம்ம வந்து அந்த தகவல்களை நம்ம தர்றோம். அதனால் நேற்றுக்கு தூங்காதவங்க எல்லாம் நிம்மதியாக தூங்குங்க. நீங்கள் ஒரு நாள் தூங்காமல் இருந்து சின்னத்துக்காக நீங்கள் செலவிட்டதற்கு பதிலாக நம்முடைய கருத்தியல்களை, நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய கோட்பாடுகளை மக்களிடம் எடுத்து செல்வதில் நம்ம செலவிட்டிருந்தோம்னா இன்னைக்கு அது பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனால் ஒருவேளை நாளைய தினமும் இந்த சின்னம் குறித்த தகவல் வருவதற்கு நமக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை அப்படி ஆகக்கூடாது, ஆகாது நம்புவோம். ஒருவேளை அப்படி ஆனதென்றால் கூட யாருமே வருத்தப்படாதீங்க. யாருமே முழு நேரமாக இந்த சின்னத்துக்காக செலவிடாதீங்க. மக்கள்கிட்ட கருத்தியலை கொண்டு போய் சேருங்க. சின்னம் வரும். சின்னம் வந்ததும் உங்கள் எல்லோருக்கும் உடனடியாக தகவல் வரும். வந்ததற்கு பிறகு சின்னம் குறித்த தகவலை எடுத்துட்டு போங்க. இன்னைக்கு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. நாளைக்கு சந்திப்போம்.